வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது யாரோட ஜாதகம் பற்றிய விளக்கம் என்றால், தென்னிந்தியாவில் சேர சோழ பாண்டியர் அந்த வரிசையில் புகழ்பெற்ற பேரரசராக சிறந்து விளங்கிய முடிசூடா மன்னனாக இருந்த ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். ராஜராஜ சோழன் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, இவர் முதலாம் ராஜராஜ சோழன் என்று கருதப்படுகின்றார். சேர சோழ பாண்டிய வரிசையில் சோழ பேரரசராகவும் தென்னிந்திய பேரரசராகவும் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவரும் இவர்தான். இவருக்கு அருண்மொழிவர்மன், பேரரசர் ராஜகேசரிவர்மன், முதலாம் ராஜராஜ சோழன் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு புனைப்பெயர்கள் இருக்கு. சோழ பேரரசர்னாலே அந்த வரிசையில் மிக புகழ்பெற்ற மன்னர்னா அதில் இவரும் முக்கியமான ஒருவராக கருதப்படுகின்றார். சோழ மரபினரின் பொற்காலம் அப்படின்னா இவரோட ஆட்சி காலம் தான் கருதப்படுகின்றது. இவர் வந்து கிபி 985ஆம் வருடம் முதல் கிபி 1914ஆம் வருடம் வரை இவர் சிறப்பாக அரசாட்சி செய்தார். இவரோட மகன் தான் முதலாம் ராஜேந்திரன். அவரோட காலத்துல தான் சோழ நாடு வந்து கடல் கடந்து பரவிய பெருமைக்கு அடிக்கோலியதும் இவர்களுடைய ஆட்சி காலம்தான். இவரோட மூன்றாம் ஆண்டு ஆட்சி காலத்திலேயே இவர் வந்து ராஜராஜ சோழன் அப்படிங்கிற சிறப்பு பெயரை பெற்றவராக இருக்கின்றார். இவரோட 30 ஆண்டுகால ஆட்சி காலமே பார்த்தீங்கன்னா சோழ பேரரசின் வரலாற்றில் மிக முக்கியமாக விளங்கியதாக கருதப்படுகின்றது. இவரோட ஆட்சி முறை இராணுவம், நுண்கலை, கட்டிடக்கலை, சமயம், இலக்கியம் இப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு துறைகளில் வந்து ஒரு புதிய எழுச்சியை கண்ட சோழ பேரரசர்னா அது இவர் தாங்க. இவர் வந்து பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இவர் இயற்பெயர் அருண்மொழிவர்மன். இவர் கிபி 947ஆம் வருடம் தஞ்சாவூர் சோழ நாட்டில் பிறந்திருக்கார். இவர் இறப்பு 1014ஆம் வருடம். ஒரு கிட்டத்தட்ட 67 வருடம் வாழ்ந்து இந்த உடலை விட்டு சென்றிருக்கின்றார். இவர் வாழ்ந்தது தஞ்சாவூர் சோழ நாடு தான். இவருக்கு மனைவிகள்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பல்வேறு மனைவிகள் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா திருபுவன மாதேவியார், லோகமாதேவி, சோழமாதேவி, திருலோகிய மாதேவி, பஞ்சவன் மாதேவி, அபிமானவள்ளி, லதா மாதேவி அப்படின்னு இவருக்கு 10க்கும் மேற்பட்ட மனைவிகள் இருக்கின்றனர். இவருக்கு குழந்தைகள்னா முக்கியமாக ராஜேந்திர சோழன், அரையன், ராஜராஜன், கங்கமாதேவி என்கின்ற அருள்மொழி, சந்திரமல்லி, மதிவடிகன் இப்படின்னு பல்வேறு குழந்தைகள் இவருக்கு இருக்காங்க. இவரோட தந்தை வந்து சுந்தர சோழன், தாய் வானவன் மாதேவியார். இவரை அடிப்படையாக வச்சு தான் சிவாஜி கணேசன் நடித்த ராஜராஜ சோழன் அப்படிங்கிற தமிழ் திரைப்படம் வெளிவந்தது. அதே போல் கல்கி அவர்கள் வந்து இவரை அடிப்படையாக வைத்து தான் பொன்னியின் செல்வன் என்கின்ற மாபெரும் சரித்திர படைப்பை எழுதினார். அந்த படைப்பின் வெளிப்பாடு தான் மணிரத்னம் அவர்களால் பொன்னியின் செல்வன் என்கின்ற ஒரு திரைப்படமாகவும் இயக்கப்பட்டது.
இவரோட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 3ஆம் ஆண்டு முதலே இவர் வந்து ராஜராஜ சோழன் அப்படிங்கிற புகழை பெற்றார். இவரோட தந்தை இறந்ததும் இவர் உடனடியாக பதவிக்கு வரவில்லைங்க. ஒரு 15 வருட காலம் வந்து உத்தம சோழன் அப்படிங்கிறவரோட ஆட்சிக்கு பின்னர் தான் இவர் வந்து சத்திரிய முறைப்படி ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். இவர் வந்து அரசர்களுக்கெல்லாம் அரசன், சத்திரிய சிகாமணி அப்படிங்கிற ஒரு புனைப்பெயர் கொண்டு வாழ்ந்தாருங்க. இவர் வந்து விசயாலய சோழன் நிறுவிய சோழ அரசு இவர் காலத்தில், இவர் மகன் ராஜேந்திர சோழன் காலத்திலும் சரி, மிக உயர்ந்த நிலையை எய்தியது. அந்த சோழர் பரம்பரையே வந்து சோழர் அரசே பார்த்தீங்கன்னா விசயாலய சோழன் அவரால் நிறுவப்பட்டது. அதோட வந்து உச்சகட்ட காலம்னா அது வந்து ராஜராஜ சோழன், அவருடைய மகன் மைந்தன் ராஜேந்திர சோழன் அவர்களுடைய காலகட்டம் தான். தென்னிந்திய வரலாற்றிலே இவரோட காலம் பொற்காலம். இவர்கள் வந்து போர்கள், பல்வேறு போர்கள் புரிந்து இவர்களோட எல்லையை வந்து விரிவுபடுத்திக்கிட்டே இருந்தாங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா கேரள போர், மலைநாடு, ஈழப்போர், சாளுக்கிய போர், வடக்கில் வந்து இவங்களோட ஆட்சியை பரவி நிலைநிறுத்துதல், வேங்கி போர், மாலத்தீவுகளெல்லாம் கைப்பற்றியதல் இப்படின்னு இவர்கள் வந்து நடத்தாத போரே கிடையாது. அப்படி பல்வேறு போர்களை செய்து இவர்களுடைய எல்லையை வந்து சிறப்பாக விரிவுபடுத்தி கொண்டுள்ளனர். ராஜராஜ சோழன் பார்த்தீங்கன்னா இவரான தஞ்சாவூரில் எழுப்பப்பட்ட ராஜராஜேஸ்வரம் எனும் சிவன் கோயில் தான் தென்னிந்திய வரலாற்று பகுதியிலே வந்து தலை சிறந்த ஒரு சின்னமாக கருதப்படுகின்றது. தென்னிந்திய கட்டடக்கலைக்கே வந்து பெருமை தேடி தரக்கூடிய கலை கருவூலமாகவும் இம்மன்னனின் ஒப்பற்ற ஆட்சியின் நினைவு சின்னமாகவும் இன்றளவும் இக்கோயில் வந்து விளங்கி கொண்டு இருக்கின்றதுங்க. கோவில் வந்து வானளாவி நிற்பதோட எளிமையான அமைப்பையும் பெற்றிருக்கின்றது. ராஜராஜ சோழன் 25வது ஆண்டுல 275ஆம் நாளில் வந்து இது கட்டி முடிக்கப்பட்டது அப்படின்னு வரலாறு இருக்கு. ராஜராஜேஸ்வரம் என்று அழைக்கப்பட்ட இக்கோயிலின் பேர் தான் பெருவுடையார் கோயில் அப்படிங்கிற தமிழ் பேரின் வடமொழி வடிவமாக இருக்கின்றது. இவருக்கு வந்து கலை, இலக்கியம், கட்டிடக்கலை, போர் புரிதல் இது போன்று மட்டும் இல்லாமல் நிர்வாகத்திறனை வந்து இவர் சிறப்பாக செயல்பட்டாங்க. இவருக்கு வந்து மும்முடி சோழன், ஜெயங்கொண்டான், அருள்மொழி, அழகிய சோழன், சோழ நாராயணன், ரணமுகபீமன், ரவிவம்ச சிகாமணி, ராஜபாண்டியன், சோழேந்திர சிம்மன், ராஜமார்த்தாண்டன், உத்தம சோழன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40க்கு மேற்பட்ட ஒரு பட்டப்பெயர்கள், புனைப்பெயர்கள், இவர் பெருமையை சொல்லக்கூடிய பெயர்கள் இருக்கின்றன. இவரை பற்றி நிறைய புனைவு ஆக்கங்கள், அதாவது புத்தகங்களாக இருக்கட்டும், திரைப்படங்கள்லாம் வெளிவந்திருக்கின்றது. நம்ம முன்பே பார்த்தபடி பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற மணிரத்னம் இயக்கிய படைப்பாக இருக்கட்டும், கல்கியால் இயற்றப்பட்ட பொன்னியின் செல்வங்கிற சரித்திர படைப்பாக இருக்கட்டும், மற்றும் சிவாஜி கணேசன் அவர்களால் நடிக்கப்பட்ட ராஜராஜ சோழன் அப்படிங்கிற திரைப்படமாக இருக்கட்டும், உடையார் அப்படின்னு பாலகுமாரன் எழுதிய நூலாக இருக்கட்டும், காந்தலூர் வசந்தகுமாரன் எழுதிய கதையாக இருக்கட்டும், சுஜாதா எழுதிய நூல் படைப்பு, சேரர் கோட்டை, காவிரி மைந்தன், வேங்கையின் மைந்தன் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு புத்தக படைப்புகளும் இவர் சார்ந்து வெளிவந்திருக்கின்றன. இவர் வந்து தஞ்சை மாவட்டம் பட்டீச்சரம் அருகில உடையாளூர் என்கிற கிராமத்தில் இவருக்கான நினைவிடம் இருப்பதாக உள்ளது. இவருக்கு 1995ஆம் வருடம் இந்திய அஞ்சல் துறை ராஜராஜ சோழன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பு கௌரவப்படுத்தியது. அதே போல் 2014ஆம் ஆண்டில் வந்து இவர் முடிசூட்டி கொண்ட 1000வது ஆண்டை நினைவு கூற வகையில் வந்து இந்திய கடற்படை வந்து விழா கொண்டாடி ஒரு சிறப்பு செய்தார்கள். இவரோட பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பிறந்த நாளை விழாவாக தமிழ்நாடு அரசு கொண்டாடி வருகின்றது. அதை வந்து அரசு விழாவாகவும் சிறப்பித்து கொண்டாடுகின்றோம். இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்களை பெற்ற ராஜராஜ சோழன் அவர்களுடைய அருண்மொழிவர்மன், ராஜராஜ சோழன் அப்படின்னு பல்வேறு சிறப்பு பெயர்களை பெற்ற ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். இவரோட சிறப்பு இயல்புகள்லாம் என்னன்னா, இவர் போர்க்கலையில சிறந்து விளங்கி இருக்கின்றார். அதே போல சமயம், இலக்கியம், நுண்கலையில சிறந்து விளங்கியிருக்கின்றார். நல்ல நிர்வாகத்திறன், கட்டடக்கலையில சிறந்து விளங்கி இருக்கின்றார். அதே போல இவருக்கு மனைவி, குழந்தை, ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க மன்னராக சிறந்து விளக்கணும் அப்படின்னாலே மன்னர்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி முறை பொறுத்து தான். ஒரு ஆட்சி அதிகாரம் அரசு சார்ந்து சிறப்பாக செயல்படணும். அவர்களுடைய 10ஆம் இடம் 11ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணுங்க. அதே போல் வந்து ஒருத்தவங்க வந்து கட்டிடக்கலை இதெல்லாம் சிறந்து விளங்கணும்னா 4ஆம் இடம் எப்படி இருக்குது, போர் புரியும் ஆற்றல், எல்லையை விரிவுபடுத்தக்கூடிய திறன் படைத்தவர்களாக இருக்கணும்னா அவங்களோட 3ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நுண்கலை, ஆராய்ச்சி இது போன்ற செயல்பாடுகள்னா 9, 11ஆம் இடம் எல்லாம் எப்படி சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்கணும். மனைவி, குடும்பம், குழந்தைகள் இதெல்லாம் பார்க்கணும்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரிங்க, இவருக்கு அப்படி எப்படி இவ்வளோ சிறப்பான யோகா அமைப்புகள் கொண்டதாக இவருடைய ஜாதகம் இருக்கின்றதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் வந்து லக்னம் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. அதே போல் ராசி வந்து கும்பராசி கொண்டு பிறந்திருக்கார். பொதுவாக தனுசு லக்னம்னாலே பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து நல்ல ஆராய்ச்சி குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள், நல்ல நிர்வாகத்திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். கும்பராசினாலே பொதுவாக இவர்களுக்கு வந்து ஆசை, இலக்கு, உயர்ந்த இலக்கு, லட்சியம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். வாழ்வில் வந்து ஒரு உயர்ந்த நிலையை அடைவதற்காக இவர்கள் வந்து முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். இவரோட லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகுவும் 3ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கக்கூடிய ஒரு யோகமான ஜாதக கிரக அமைப்பு உள்ளது. அதே போல் பார்த்தீங்கன்னா இவரோட லக்னாதிபதியான குரு வந்து 8ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் உச்சமாக இருக்கின்றார். அதே நேரத்தில் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடியது இவருக்கு ஆன்மீக நாட்டமும் மற்றும் கலை ஈடுபாட்டையும் சிறப்பாக எடுத்து காட்டுகின்றது. இவருக்கு சுக்கிரன் சனி சேர்ந்து 9ஆம் இடத்திலும், 10ஆம் இடத்தில் செவ்வாயும், 11ஆம் இடத்தில் சூரியன் நீச்சமாக புதனுடன் சேர்ந்து ராஜயோக அமைப்பை கொடுக்கின்றது. இவரோட குணநலன்கள் எப்படின்னா, இவர் வந்து அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை, உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருப்பார். அதே போல் ஆன்மீக நாட்டம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து உடல் மன சமநிலை பொருந்தியவராக இருப்பார். தான் நினைத்ததை சாதிப்பதற்காக அவர் எந்த ஒரு எல்லைக்கும் செல்பவராக இருப்பார். நல்ல அறிவுத்திறன், சிந்தனைத்திறன், நினைவாற்றல் பொருந்திய சிறப்பான ஒரு யோகமான கிரக அமைப்பு இவருக்கு இருக்கின்றது. சரிங்க, இவரோட லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா, இவர்கள் வந்து பொதுவாக வந்து இவர்களுக்கு வந்து தான் சமநிலை இருக்கும். நான் தான் நினைத்ததை அடைவதற்காக எந்த ஒரு எல்லைக்கும் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் இவருக்கு வந்து நான் முன்பே குறிப்பிட்டது போல இவருக்கு எல்லைகளை விரிவுபடுத்துதல், சமயம், இலக்கியம், நுண்கலைகளில் சிறந்து விளங்குதல், நிர்வாகம், கட்டடக்கலையில் சிறந்து விளங்குறதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். இவருக்கு பொதுவாக மொழி, இலக்கியம், கலை இதெல்லாம் சிறந்து விளங்குன்னா 2 8ஆம் இடம் எப்படி தொடர்பு இருக்குன்னு பார்க்கணும். இவரோட ரெண்டாம் அதிபதி 2, 8, 9ஆம் இடம் சார்ந்து பார்க்கணும். நுண்கலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9, 11 இது போன்ற அமைப்புகளை குறிக்கும். இவரோட ரெண்டாம் அதிபதியான சனி வந்து 9ஆம் இடத்திலும், அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு வந்து தமிழ் மொழியின் மீது உள்ள பற்றும் நாட்டமும் மற்றும் தமிழ் இலக்கியம் சார்ந்து இவர் ஆட்சி காலத்தில் ஒரு சிறப்பான மேன்மையான நிலையை அடைவதற்கு காரணமாக இருந்தது. அதே போல் போர் இது போன்று எல்லையை விரிவுபடுத்தக்கூடிய தன்மைக்கு மூன்றாம் இடம் ஒரு காரணமாக இருக்கும். மூன்றாம் அதிபதியான சனி 9ஆம் இடம் வருவதும், சந்திரனும் சனியும் இருக்கக்கூடிய பார்வை அமைப்பும் இவருக்கு வந்து எல்லையை விரிவுபடுத்த அமைப்பையும் போர் திறன்களை இவர் சிறப்பாக செயல்படுவதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து கட்டிடக்கலை இது போன்ற அமைப்புகளில் சிறந்து விளங்கணும்னா இவருடைய நான்காம் இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். நான்காம் அதிபதியான குருவும் லக்னாதிபதியும் குருவே அவரே. அவர் வந்து 8ஆம் இடத்துல மறையக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடம்னா நம்ம வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். திரைத்துறை, பாதுகாப்புத்துறை, பாதுகாப்பு சார்ந்த செயல்பாடுகள், மருத்துவம் சார்ந்த செயல்பாடுகள், ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகள் இது போன்ற அமைப்புகளில் வந்து 8, 9ஆம் இடம் தொடர்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இவருக்கு கட்டிடக்கலைனா நான்காம் இடம், நான்காம் அதிபதியான குரு வந்து கேதுவோடு சேர்ந்து சிறப்பான 8ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர் வந்து கட்டிடக்கலையில் சிறந்து விளங்குவதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதே போல் குருவும் கேதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால இவர் நான்காம் அதிபதியான குரு 8ஆம் இடத்துல கேது, குருவும் கேதுவும் சேர்ந்திருந்தாலே அது ஆன்மீகம். அதனால ஆன்மீக சம்பந்தப்பட்ட, கடவுள் சம்பந்தப்பட்ட ஸ்தலங்களையும் கோயில்களையும் அதிகமாக ஏற்படுத்தி விரிவுபடுத்தியுள்ளார். அதே போல இவருடைய ஐந்தாம் அதிபதி வந்து குழந்தை அமைப்பை குறிக்கிறது. ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் 10ஆம் இடத்திலிருந்து வருவதும், அதே போல ஏழாம் அதிபதி புதன் வந்து 11ஆம் இடத்தில் வருவதும் இவருக்கு நல்ல குழந்தை அமைப்பையும் மற்றும் அதிக மனைவி சார்ந்த அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. பொதுவாக குழந்தை சார்ந்த பலன்களை நல்லா அனுபவிக்கணும்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல கேது இருந்தாலே குழந்தை சார்ந்த பலன்களை அனுபவிக்க முடியும். அதே போல் 8ஆம் அதிபதியான சந்திரன் 3ஆம் இடத்திலிருந்து வருவதும், 8ஆம் இடத்துல குரு கேது இருக்கிறது ஒரு குழந்தை சார்ந்த அமோக பலன்களை பெற்று தந்திருக்கின்றது. அதாவது 8ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல வந்து இவர் மகனும் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் அவர்கள் வந்து இவர் செய்த அதே 3ஆம் இடம்ங்கிறது எல்லையை விரிவுபடுத்துதல், போர்க்கலைகளில் அதிக நாட்டம் கொண்டது. அதே போன்று இவர் மகனும் சிறந்து விளங்குவதற்கு அது ஒரு சிறப்பான யோகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. பொதுவாக அரசாட்சி அந்த போன்ற அமைப்பில் சிறந்து விளங்கணும்னா 10, 11, 4ஆம் இடம் இதெல்லாம் தான் பார்க்கணும். 10ஆம் அதிபதி இப்போ புதன் 11ல் வர்றாரு. 9ஆம் அதிபதி நீச்சமாகி 11ல் ராஜ யோகத்தை கொடுக்குறாரு. 11ஆம் அதிபதி 9ல் வர்றாரு. இதை பாருங்க, 9, 11 ஒரு நீச்சபங்க யோக அமைப்பை வந்து சிறப்பாக கொடுத்திருக்கின்றது. 9, 11 இது போன்ற பரிவர்த்தனை அமைப்பு பெற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஈடுபாடுகளாக இருக்கட்டும், அரசாட்சியில் சிறந்து விளங்குவதாக இருக்கட்டும், இல்லை விரிவுபடுத்துதல் போன்ற அமைப்புகள் எல்லாம் இவர்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு ஒரு நல்ல ஒரு அரசாட்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இவருடைய ஆட்சி காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தென்னிந்தியாவில் பொற்காலமாக கருதப்பட்டது. இவர் வந்து சேர சோழ பாண்டியர் வரிசையில் சோழ மன்னனாக சோழ பரம்பரையிலே வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஆட்சி காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய மன்னர் வாரிசுகளிலே இவர் மைந்தன் இவர்கள் செய்த சாதனைகள் வந்து இன்னைக்கும் வந்து போற்றி புகழத்தக்க வகையில் உள்ளது. ராஜேந்திர சோழனாக, ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழனாக இருக்கட்டும், மற்றும் இவர்கள் ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட அந்த கட்டிடக்கலைகள் போன்ற பல்வேறு படைப்புகள் வந்து இன்றும் புகழ்பெற்று சிறந்து விளங்குவதற்கு காரணமாக இருக்கின்றது. தஞ்சைனாலே பார்த்தீங்கன்னா நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இவர் தஞ்சாவூருக்கான பெருமை வந்து அந்த பெரிய கோயில் போன்ற பெருமை வந்து இவர்களால் ஏற்படுத்தப்பட்டது தான். நிச்சயமாக இவர் போன்ற ஒரு மன்னர்களை வந்து நம் வாழ்வின் ஒரு முன்னோடிகளாக எடுத்துக்கொண்டு அவர்களை என்றும் அவர் புகழ் மங்காமல் இருக்க அவர்களை போற்றி துதித்து வாழ்த்தி வணங்கி அவர்கள் பயணித்த அவர்கள் கற்றுத்தந்த வாழ்வியல் அடிப்படையில் நாமும் வாழ்ந்து சிறப்பாக செயல்படுவோம். இதுதாங்க இவர் ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.